Hi friends, welcome to Suji Bites kgf. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே different style vegetable egg fried rice பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு கடாயில் ஒரு 4 முட்டை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஸ்க்ராம்பிள் பண்ணி நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு, அதே கடாய் வச்சு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா அது வதக்கலாம். வதக்கின உடனே கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வெங்காயம் வந்து இப்படி நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ஹை ஃப்ளேமில் இதெல்லாம் செய்யும்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைக்கணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்குற அந்த அளவுக்கு வதங்கினா போதும். சேர்த்துட்டு நல்லா இப்படி பரப்பி விட்டுட்டு எல்லாம் ஃபுல் ஃப்ளேமில், ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வைக்கணும், கம்மி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நான் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு பெரிய சைஸ் கேரட் ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பீன்ஸ் கட் பண்ணி பொடியாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அதுவும் வதக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு சின்ன மீடியம் சைஸ் குடமிளகா அதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு, ஒரு சின்ன கப் அளவுக்கு இது கேபேஜ் முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டு உப்பு ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்போ தான் அந்த காய்களெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை வந்து நான் வந்து ஒரு 500 கிராம்ஸ் ரைஸ் வந்து நான் குக் பண்ணி வச்சுருந்தேன். அது சேர்த்துட்டு மிளகுத்தூள், சோயா சாஸ், கொஞ்சமாக வினிகர் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கீழே மேலே நல்லா அப்படியே பரட்டி கொடுக்கலாம். அத்தை எல்லாம் வந்து பைண்ட் ஆகிற மாதிரி. அவ்வளோதான். நம்ம பச்சை மிளகா மிளகுத்தூள் தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே பண்ணி ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருந்தா அந்த முட்டை பொடி மாஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்குங்க. நான் போட்டதெல்லாம் சரியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய வெஜிடபிள் எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி. Thanks for வாட்சிங் Suji Bites kgf and thanks for supporting Suji Bites kgf.